வாங்க, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. எரிக்கன் லைட் இருக்கு இல்லையா, அது வீதிக்கு மூலையில் தினம் பற்ற வச்சு வச்சுருவாங்களாம். அந்த விளக்குலேருந்து வெளிச்சம் வர்றதை பார்த்துக்கிட்டே எல்லா பேரும் நடந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். இந்த எரிக்கன் லைட் என்ன நினச்சிருந்துச்சுன்னா, என்ன என்னை யாருமே பார்க்க மாட்டேன்றாங்க, அப்போ நான் அவ்வளோ வெளிச்சமாக இல்லை போல இருக்கு அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் எரிய ஆரம்பிச்சுதான். ரொம்ப பிரகாசமாக எரிய ஆரம்பிச்சோடனே மக்களுக்கு நடக்க போக வர இருந்தாங்களாம். ஆனால் இந்த எரிக்கன் லைட்டுக்கு கொஞ்சம் கோபம், ஏன் என்னைய பார்த்து யாருமே நீ நல்லா எரியிற, நல்லா விளக்கு வெளிச்சம் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு யாருமே என்னைய பாராட்டவே இல்லையே அப்படின்னு ரொம்ப கோபமாக. கோபத்தில் என்ன பண்ணுச்சான், இன்னும் கொஞ்சம் எரிய ஆரம்பிச்சுதான். பிரகாசமாக எரிய ஆரம்பிச்சிருச்சான். அப்படியே எரிய எரிய என்னாச்சுன்னா எண்ணெய் எல்லாம் தீந்து போச்சான். தீந்து போய் கொஞ்சம் கம்மியாக எரிய ஆரம்பிச்சோடனே அந்த பக்கமாக ஒரு வழிப்போக்கர் போகிறவர் நின்று அந்த வெளிச்சத்தில் போய் பார்த்து விளக்குல போய் என்ன இது கம்மியாக எரியுதே அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இந்த விளக்கு சொன்னுச்சான், நான் பிரகாசமாக எரிஞ்சாலும் யாரும் பார்க்க போகிறதில்ல, நான் கம்மியாக எரிஞ்சாலும் யாரும் பார்க்க போகிறதில்ல, அதனால என்ன பிரயோஜனம், நான் இங்கே விளக்கா எரிஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு இந்த எரிக்கன் லைட்டு சொன்னிச்சான். அப்போ அந்த வழிப்போக்கர் சொன்னாராம், நீ வெளிச்சம் கொடுக்குறத யாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா உன்னோட வெளிச்சத்தை வச்சு தான் எல்லா பேரும் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாரு, நீ கொஞ்சம் கம்மியாக எரிய ஆரம்பிச்சோடனே நானே நின்று பார்க்குறேனா இல்லையா அப்படின்னு. அப்போது இனிமேல் நானே என்னை வற்புறுத்தி என்னை கஷ்டப்பட்டாதான் நீங்களே என்னை பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அப்போது வழிப்போக்கர் சொன்னாராம், அப்படிலாம் இல்லை, நீ எல்லாத்துக்கும் வெளிச்சம் கொடுக்கணும்னு நீ எரியிற, அது உடைய உபயோகமாக இருக்குது, மிச்சவங்களுக்கும் உபயோகமாக இருக்குது, அது நல்லது தான் நீ பண்ணிகிட்டு இருக்க, நல்லது பண்ணுறத ஏன் நீ பாட்டுறணும்னு ஆசைப்படுற, எப்பயுமே நல்லதே பண்ணிக்கிட்டே போ, கட்டாயமாக நீயும் அடுத்தவங்களுக்கு உபயோகமாகவே இருப்ப அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ இந்த எரிக்கன் லைட்டு யோசனை பண்ணிச்சான், நம்ம வெளிச்சம் கொடுக்கறதுக்கு தான் இருக்கிறோம், அடுத்தவங்களுக்கு நம்ம வெளிச்சம் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நல்ல சேவை தான் நம்ம பண்ணுறோம், இனிமேல் அடுத்தவங்களை என்னைய வந்து பாராட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்காம என் வேலையை நான் மாத்திரம் செய்கிறேன் அப்படின்னு நினச்சி ஒதுங்கிருச்சான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வேலையை நம்ம தானாக செஞ்சுட்டு போயிட்டே இருந்தோம்னா நமக்குரிய மரியாதை தானாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மக்களுக்கு பார்த்து பாராட்டலைனாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த வெளிச்சத்தினால தானே நடந்து போனாங்க, அந்த ஒரு எண்ணத்திலே நம்ம வாழலாம். வாங்க வாழலாம்.